தமிழ் வார்த்தைகளை எப்படி படிப்போம்னு பார்ப்போமா? பூ இங் கா பூங்கா. க இல் லூ ரி கல்லூரி. க இல் கல் லூ ரி கல்லூரி. கூடு என்னது? நெடில சொல்லணும். கூடு கூடு. அடுத்து ஒத்த கொம்பு போட்டு கா போட்டால் கே கே இன் டி கெண்டி. அடுத்து ஒத்த கொம்பு போட்டு பா போட்டால் பே பே it D பெட்டி. பே it D பெட்டி. ஒத்த கொம்பு போட்டு நா போட்டால் நே நே இல் நெல். அடுத்து பாருங்க, ஒத்த கொம்பு போட்டு தா போட்டால் தே தே ரு தெரு. ஒத்த கொம்பு போட்டு மா போட்டால் மே மே லு கு மெழுகு. மெழுகுன்னு படிக்கணும். ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டால் பே பே சு பேசு. இந்த நெடில உச்சரிக்கணும். பே சு பேசு. அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு சா போட்டால் சே சே ரு சேரு. அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டால் மே மே க யும் மேகம். அடுத்து நே ர யும் நேரம் அப்படி படிக்கணும்.